கல்வியில் ஆர் எஸ் எஸ் இந்துத்துவ கொள்கையை திணித்து நமது மாணவர்களின் மூளையை பழுதடிக்க செய்ய சதித்திட்டத்தை தீட்டியிருக்கிறது. இதை கண்டித்து உடனடியாக தமிழர் தலைவர், திராவிடர் கழக தலைவர் ஐயா ஆசிரியர் அவர்கள் திராவிட மாணவர் கழகம் சார்பில் ஆர்ப்பாட்டம் நடத்த அறிவித்துள்ளார்கள். அந்த வகையில் இந்த ஆர்ப்பாட்ட ஆர்ப்பாட்டம் இப்பொழுது துவங்கி நடைபெற இருக்கிறது. இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு தலைமை வகிக்கக்கூடிய மாநில திராவிடர் மாணவர் கழகத்தின் மாநில துணை செயலாளர் தோழர் சே பே தொண்டரம் அவர்களே, முன்னிலை வகிக்கக்கூடிய ஐயா கழக மாநில ஒருங்கிணைப்பாளர் ஐயா பொன்னேரி வி பன்னீர்செல்வம் அவர்களே, தென்சென்னை மாவட்ட கழக தலைவர் அண்ணன் வில்வநாதன் அவர்களே, எண்ணூர் மாவட்ட கழக தலைவர் ஐயா வேமு மோகன் அவர்களே, வடசென்னை மாவட்ட தலைவர் வழக்குரைஞர் தளபதி பாண்டியன் அவர்களே, தாம்பரம் மாவட்ட கழக தலைவர் ஐயா முத்தையன் அவர்களே, ஆவடி மாவட்ட கழக தலைவர் ஐயா கார்வேந்தன் அவர்களே, தோழர் புழல் ஆனந்தன் அவர்களே, வே பாண்டு அவர்களே, திருவொற்றியூர் நா ராஜேந்திரன் அவர்களே, வடசென்னை மாவட்ட கழக செயலாளர் புரசை அன்புச்செல்வன் அவர்களே, தாம்பரம் மாவட்ட கழக செயலாளர் ஓ நா ஐயா கா இளவரசன் அவர்களே, ஜே பாஸ்கரன் அவர்களே, செங்கல்பட்டு செம்பியன் அவர்களே, உ விஜய் உத்தமன்ராஜ் அவர்களே, இறைவி அவர்களே, பெரியார் செம்பி அவர்களே, இந்த ஆர்ப்பாட்டத்தில் கண்டன உரையாற்ற இருக்கிற கழகத்தின் துணைத் தலைவர் மாண்புமிகு ஐயா கவிஞர் கலி பூங்குன்றன் அவர்களே, கழகத்தின் பொதுச் செயலாளர் அண்ணன் we Anburaj அவர்களே, கழகத்தின் அவர்களே, கழகத்தின் செயலவை தலைவர் அம்மா வீரமாத்தினி அவர்களே, கழகத்தின் துணை பொதுச் செயலாளர் வழக்குரைஞர் ச பிரின்ஸ் என் ஆர் எஸ் பெரியார் அவர்களே, கழகத்தின் துணை பொதுச் செயலாளர் வழக்குரைஞர் சேமி மதிவதனி அவர்களே மற்றும் மாநில துணை செயலாளர் தேவ நர்மதா அவர்களே உள்ளிட்ட அனைவரையும் மற்றும் பங்கேற்றிருக்கக்கூடிய ஐயா அவர்களையும் வழக்குரைஞர் சு குமாரதேவன் அவர்களையும் தலைமை செயற்குழு உறுப்பினர் ஐயா கே சே கோபால் அவர்களையும் இறுதியாக நன்றி உரையாற்றக்கூடிய வடசென்னை மாவட்ட மகளிர் பாசறையின் தலைவர் தா மரகதி மணி அவர்களையும் இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு வருகை தந்ததற்கு வரவேற்புரை கூறி நன்றி நன்றி கூறிக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். அடுத்ததாக தலைமை உரையினை மாணவர் கழகத்தின் மாநில துணைச் செயலாளர் தோழர் கே பி தொண்டரம் அவர்கள் ஆற்றுவார்.
கழகத்தின் துணைத் தலைவர் ஐயா கவிஞர் உள்ளிட்ட அனைத்து தோழர்களுக்கும் திராவிட மாணவர் கழகத்தின் சார்பிலே வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறோம். கடந்த ஆகஸ்ட் மாதம் யூஜிசி பல்கலைக்கழக மானியக்குழு எல்ஓசி என்ற பெயரில் Learning Outcome Based Curriculum Framework என்ற ஒரு வரைவு சுற்றறிக்கையை அனைத்து பல்கலைக்கழகத்துக்கும் அனுப்புனாங்க.
இந்த அறிக்கை சில திருத்தங்களை ஒரு முக்கியமான ஒன்பது பாடத்துறையில பண்றாங்க. அதாவது வேதியியல், கணிதம், அரசியல் அறிவியல், வணிகவியல், பொருளியல், மானுடவியல் இப்படின்னு ஒரு முக்கியமான ஒன்பது பாடத்துறைகளை திருத்தங்களை மேற்கொள்வதற்கான சில வழிகாட்டுதல்ல அந்த அறிக்கை நமக்கு சொல்லுது. யூஜிசி பொதுவா இந்த மாதிரி மாற்றங்களை தற்காலத்துக்கு ஏற்ற வகையில தான் பண்ணணும். ஆனா இந்த எல்ஓசி எல்ஓசிஎஃப் அறிக்கை நம்மள ஒரு ரெண்டாயிரம் வருஷத்துக்கு பின்னாடி இழுத்து செல்லக்கூடிய ஒரு வரைவு அறிக்கை தான் இருக்கு. குறிப்பாக இன்றைக்கு இன்றைக்கு இருக்கிற ஒன்றிய பிஜேபி அரசு ரெண்டாயிரத்தி பதினாலுல ஆட்சி பொறுப்புல வந்ததுல இருந்து கல்வித்துறையை முழுக்க முழுக்க காவிமயமாக்கணுன்ற ஒற்றை குறிக்கோளுடைய தேசிய கல்விக் கொள்கையா இருக்கட்டும், நீட்டா இருக்கட்டும், இது போன்ற செயல் திட்டங்களை செயல்படுத்திட்டு வர்றாங்க. இன்றைக்கு நாம ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் சொல்லக்கூடிய ஒரு அறிவியல் காலகட்டத்துல இருக்கோம். இன்றைக்கு உலக நாடுகள் ஏஐலையும் செமிகண்டக்டர்லையும் போட்டி போட்டு கொண்டுட்டு இருக்கும் போது இந்த மாதிரி எந்த ஒரு விஷயத்திலையும் ஒரு கவனத்தை செலுத்தாம ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இருந்த இந்த சமூகத்தால புறக்கணிக்கப்பட்ட மனு தர்மத்தையும் ஜோதிடத்தையும் அர்த்த சாஸ்திரத்தையும் வணிகவியல் பொருளியல் படிக்கிற மாணவர்கள் எதுக்காக படிக்கிறோம் நாங்க கேட்கிறோம். கெமிஸ்ட்ரி படிக்கணும்னா சரஸ்வதி கும்பிட்டு வந்துதான் கெமிஸ்ட்ரி படிக்கணுமா? இந்த கெமிஸ்ட்ரிக்கும் சரஸ்வதிக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு? இப்படி இந்த எல்ஓசிஎஃப் அறிக்கை வந்து ஒரு அறிவியலுக்கு புறமான ஒரு வரைவு அறிக்கையா தான் இருக்கு. நம்மளுடைய அரசியல் அமைப்பு ஆர்டிகல் ஐம்பத்தி ஒன்னு ஏ என்ன சொல்லுது? அறிவியல் மனப்பான்மையை வளர்க்கணும்னு சொல்லுது. ஆனா இது நம்மளுடைய அரசியல் அமைப்பிற்கு எதிரான ஒரு வரைவு அறிக்கையா தான் இருக்கு. குறிப்பா சொல்லணும்னா இந்த பொலிட்டிக்கல் சயின்ஸ் டிபார்ட்மெண்ட்டை ஆர் எஸ் எஸ் உடைய கொள்கை பரப்பும் டிபார்ட்மெண்ட்டை மாற்ற முயற்சி செய்யறாங்க. இந்த வி டி சாவர்கருடைய the Indian War of Independence ஒரு புத்தகத்தை இந்த பொலிட்டிக்கல் சயின்ஸ் பாடத்துறையில சேர்க்கிறாங்க. அப்படி இந்த சாவர்கர் இந்த இந்திய விடுதலை போராட்டத்துக்கு தன்னுடைய என்ன பங்கு அளிச்சுட்டாரு? தன்னைத்தானே வீரர்னு அழைச்சுக்கிட்டு பதிமூணு முறை பிரிட்டிஷ் கிட்ட மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்து இந்திய போராட்ட வீரர்களை பிரிட்டிஷிடம் காட்டி கொடுத்து பிரிட்டிஷிடம் இருந்து பென்ஷன் வாங்கின ஒரு கோழையினுடைய வரலாற்றை இந்திய மாணவர்கள் நாங்க எதுக்காக படிக்கணும்? அப்படி அவருடைய வரலாற்றை படிச்சு நாங்க என்னத்தை தெரிஞ்சுக்க போறோம்? இதுவே இந்தியாவின் எல்லை காந்தின்னு சொல்லக்கூடிய கான் அப்துல் கான் பத்தியும் நம்மளோட காந்தியோட படுகொலை பத்தியும் இந்த பாடத்திட்டத்துல அப்படி என்ன இருக்கு? இப்படி இந்தியாவின் மதசார்பின்மைக்கு எதிராக இருக்கிற இந்த எல்ஓசிஎஃப் வரைவு அறிக்கையை திராவிட மாணவர் கழகம் முழுமையாக இதை நிராகரிக்கிறோம். இன்றைக்கு வணக்கத்திற்குரிய தமிழர் தலைவர் ஐயா அவர்களின் வழிகாட்டுதல் கிணங்க தமிழ்நாட்டின் முக்கியமான நகர பகுதிகளில் யூஜிசியின் எல்ஓசிஎஃப் வரைவு அறிக்கையை கண்டித்து திராவிட மாணவர் கழகம் நாங்கள் ஆர்ப்பாட்டம் நடத்தி கொண்டிருக்கிறோம். இந்த எல்ஓசிஎஃப் அறிக்கையை முழு முழுமையாக திரும்ப பெறும் வரை திராவிட மாணவர் கழகத்தின் போராட்டம் தொடரும் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
அடுத்ததாக வாழ்க வாழ்க வாழ்கவே. தந்தை பெரியார் வாழ்கவே. வாழ்க வாழ்க வாழ்கவே. அன்னை மணியம்மையார் வாழ்கவே. வாழ்க வாழ்க வாழ்கவே. தமிழர் தலைவர் ஆசிரியர் வாழ்கவே. ஏற்க மாட்டோம், ஏற்க மாட்டோம். ஒன்றிய அரசே, ஒன்றிய அரசே, எல்ஓசிஎஃப் வரைவு அறிக்கையை ஏற்க மாட்டோம், ஏற்க மாட்டோம். மூட நம்பிக்கையை திணிக்கின்ற எல்ஓசிஎஃப் வரைவு அறிக்கையை ஏற்க மாட்டோம், ஏற்க மாட்டோம். அறிவியல் பார்வையை மழுங்கடிக்கும் எல்ஓசிஎஃப் வரைவு அறிக்கையை ஏற்க மாட்டோம், ஏற்க மாட்டோம். தேசிய கல்விக் கொள்கையா, காவி கல்விக் கொள்கையா? எங்கும் திணிப்பு, எங்கும் திணிப்பு, எதிலும் திரிப்பு, எதிலும் திரிப்பு. விஞ்ஞானத்தை படிக்க வந்தால் வேத படிக்க சொல்வதா? கணக்கு பாட திட்டத்தில் கண்ட குப்பைகளை சேர்ப்பதா? வீரரா வீரரா, சாவர்க்கர் வீரரா? மன்னிப்பு கேட்டு மண்டியிட்ட சாவர்க்கர் வீரரா? வணிகவியல் படிக்க வந்தால் சாணக்கியன் பாடமா? பஞ்சாங்கம் எடுத்து முகூர்த்தம் பார்க்க பல்கலைக்கழக பாடமா? யூஜிசி பரிந்துரைப்பது பஜனை மடக்கூடமா? ஏற்க மாட்டோம், ஏற்க மாட்டோம். மொழி திணிப்பை ஏற்க மாட்டோம், ஏற்க மாட்டோம், ஏற்க மாட்டோம். பண்பாட்டு அழிப்பை ஏற்க மாட்டோம். ஏந்தி நிற்போம், ஏந்தி நிற்போம். பகுத்தறிவு நெருப்பை ஏந்தி நிற்போம். யூஜிசியின் தலைமையகம் டெல்லியா நாக்பூரா? யூஜிசியின் தலைமையகம் டெல்லியா நாக்பூரா? கல்வி அமைப்பை சிதைக்க வந்தால் கிழித்தெடுப்போம் நார்நாரா. கல்வி அமைப்பை சிதைக்க வந்தால் கிழித்தெடுப்போம் நார்நாரா.
தேசிய கல்விக் கொள்கை பெயரால் சாதி கொள்கையை திணிப்பதா? தேசிய கல்விக் கொள்கை பெயரால் தனியார் மயத்தை வளர்ப்பதா? தேசிய கல்விக் கொள்கை பெயரால் சமூக நீதியை பறிப்பதா? தேசிய கல்விக் கொள்கை பெயரால் ஆர் எஸ் எஸ் கல்விக் கொள்கை என்ன சொல்லுது? என்ன சொல்லுது? சமஸ்கிருதத்துக்கு சிம்மாசனம், தமிழ் மொழிக்கு சவாசனமா? சமஸ்கிருதத்துக்கு சிம்மாசனமா, தமிழ் மொழிக்கு சவாசனமா? சமூக நீதிக்கு சவக்குழியா? சனாதன பற்றி பாடங்களா? தனியார் மயம் தாராளமயம், கல்விக்கூடம் எல்லாம் காவிமயம், அரசு பள்ளிகளுக்கு மூடு விழா, நவோதயாக்களுக்கு கால்கோலா? வானியல் இருந்த பாடத்திலே ஜோதிடம் எல்லாம் இடம்பெறுமா? வேத மந்திர பாராயணம் மூட நம்பிக்கைகளுக்கு முடிசூட்டு. இருபத்தி ஒன்றாம் நூற்றாண்டில் இருபது நூற்றாண்டுகள் பின்னிருப்பு. தேவையில்லை, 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 தேவையில்லை. தேசிய கல்விக் கொள்கை தேவையில்லை. கொண்டு வா, கொண்டு வா, கல்வியை மாநில பட்டியலுக்கு கொண்டு வா. ஒழித்து கட்டுவோம், ஒழித்து கட்டுவோம். தேசிய கல்விக் கொள்கையை ஒழித்து கட்டுவோம். போராடுவோம், போராடுவோம், வெற்றி கிட்டும் வரை போராடுவோம்.
அடுத்ததாக திராவிட மாநிலத்தினுடைய மாநில துணை செயலாளர் நர்மதா அவர்கள் உரையாற்றுவார்கள்.
வணக்கத்திற்குரிய தமிழர் தலைவர் ஆசிரியர் அவர்களின் வழிகாட்டுதலோடு தமிழ்நாட்டின் முக்கிய தலைநகரங்களில் யூஜிசி வெளியிட்டிருக்கக்கூடிய இந்த எல்ஓசிஎஃப் வரைவு அறிக்கையை எதிர்த்து இன்றைக்கு ஆர்ப்பாட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. அந்த வகையிலே இங்கு கழகத்தினுடைய துணைத் தலைவர் ஐயா உட்பட அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இந்த எல்ஓசிஎஃப் வரைவு அறிக்கை என்பது எதற்காக வெளியிடப்படுகிறது என்று கேட்டபோது அவர்கள் சொன்ன ஒரே காரணம், பாரம்பரிய பாரத அறிவை நாங்கள் முன்னிறுத்துகிறோம்னு சொன்னாங்க. என்ன உங்களுடைய பாரம்பரிய பாரத அறிவுன்னு கேட்டா அவங்களே பதில் சொல்றாங்க, இல்லைங்க ரைட் சகோதரருக்கு முன்னாடி விமானத்தை கண்டுபிடிச்சவங்க நாங்க தான். இது எதுல இருக்குன்னு கேட்டா மகாபாரதத்துல எழுதிருக்கு.
இந்த கதைகளை, மூட நம்பிக்கைகளை மீண்டும் மீண்டும் சொல்லி சொல்லிக் கொண்டிருப்பது மட்டுமில்லாமல் இன்னைக்கு பாட புத்தகத்துல கை வைக்கிறாங்க, மாணவர்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும்னு சொல்றாங்க. இந்த யூஜிசி வரைவு அறிக்கை வெளியிடக்கூடிய அவர்களை பார்த்து கேட்கிறோம், உங்களுடைய தலைமையை தலைமையகம் என்பது நாக்பூர்ல இருக்காங்க. இதை கேட்ட உடனே என்ன எங்களை பார்த்து இப்படி கேள்வி கேட்கிறீங்கன்னு கேட்பாங்க. ஏன் இதை கேட்கிறோங்கிறதுக்கு முக்கிய காரணம் ஒண்ணு இருக்கு. ஏன்னா ஆர் எஸ் எஸ் தலைவர் மோகன் பகவத் அவர்கள் சொல்லுகிறார், குலக்கல்வி அப்படிங்கறத வந்து நம்மளோட பாடத்திட்டத்துல இணைக்கணும், கல்வி அமைப்புல கொண்டு வரணும், நம்முடைய பாரம்பரிய முறை இது, இதை கொண்டு வந்தாதான் மாணவர்களுக்கு நம்முடைய பாரம்பரிய பாரத அறிவு கிடைக்குதுன்னு சொன்னார். இப்ப அதே விஷயத்தான், அதே செயலைத்தான் இந்த யூஜிசி வரைவு, LOCF வரைவு அறிக்கை மூலமா இங்க கொண்டு வராங்க.
மொபைல் இதாகிடும்.
இந்த கட்டுக்கதைகளை எல்லாம் இரண்டாயிரம் வருடங்களுக்கு முன்பாக கொண்டு வரப்பட்ட இந்த கட்டுக்கதைகளை முட்டறுத்து அறிவியல் மனப்பான்மை வளர்ப்பதற்காக, பகுத்தறிவை வளர்ப்பதற்காக புதிய கல்வி திட்டங்களை தமிழ்நாட்டில் கொண்டு வந்ததன் மூலமாகத்தான் இன்றைக்கு பல ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரிகள் பகுத்தறிவோடு தமிழ்நாட்டில் இருக்கிறார்கள். மற்ற மாநிலத்திலாம் இல்லாம தமிழ்நாடு கல்வி அறிவில் முன்னேறி இருப்பதற்கு காரணம் பகுத்தறிவோடு வரைவு அறிக்கையை தமிழ்நாடு ஏற்றுக்கொள்ளாது, திராவிட மாணவர் கழகம் ஏற்றுக்கொள்ளாது, திராவிட இயக்கம் ஏற்றுக்கொள்ளாது.
இதை பிடிச்சிக்கோ.
மகாபாரதத்தில் ராமாயணம் வரக்கூடிய கதாபாத்திரங்களை தான் எங்களுடைய பிள்ளைகள் படிக்க வேண்டும் என்று சொன்னால் அதை எதிர்த்து திராவிடர் கழகம் எப்போதும் களத்தில் நிற்கும் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
இரு இருங்க. அங்கிருந்து ஏன் இங்க வந்துட்டீங்க?
சரி, டக்குனு பதிவு பண்ண போட்டு டக்காம கிளம்பு.
பக்கம் வந்துருங்க. ஏப்பா கொடை இப்படி திருப்புப்பா. ஆ ஆ எஸ். இந்த கொடையை பிடிங்க பிடிங்க. ஓப்பன் பண்ணுங்க, ஓப்பன் பண்ணுங்க.
ஆடியோ ஆடியோ ரெக்கார்ட் பண்ணுங்க.
மணி மணி இதுக்கு மேலே தமிழ் சொன்னால் ஃபுல்லாக பிளாக் ஆகும்.
அவர்களுடைய சனாதன கல்விக் கொள்கை மூலமாக மாணவர்கள் மத்தியிலே ஒன்றாக தேசிய கல்விக் கொள்கை, அந்த கல்விக் கொள்கையிலே மூன்று மொழியை படிக்க வேண்டும். தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் அறிஞர் அண்ணா அவர்கள் முதலமைச்சராக வந்தபோது இருமொழி கொள்கையை சட்டமன்றத்தில் தீர்மானம் நிறைவேற்றினார். அதற்கு உறுதியாக இந்த தேசிய கல்விக் கொள்கையிலே மூன்று மொழி யோஜனா இரண்டாம் வகுப்பிலே அவர்கள் போட்டால் மேலே படிக்கிறார்கள்.
ஆ போதும். போதுமா? ஆ, போதும் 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 போதும். போதுமா?
மாணவர்கள்
போதுமா?
விஞ்ஞான மனப்பான்மை விஞ்ஞான மனப்பான்மை அதற்கு மாறாக அஞ்ஞானத்தை சொல்றாங்க. அதுல காமர்ஸ் அது என்ன சொல்றாங்கன்னா, இப்ப நீட்டனுடைய அந்த தேதி நீட்டனுடைய தான் இந்த விஞ்ஞானத்துறையில பல்வேறு அறிவுகள் கற்ற சொன்னா,
ஆடியோவே இல்லை.
ஆடியோ ரெக்கார்ட் தான் பண்ணேன். மைக்கில் பேசுன ஆடியோ நம்ம தான் இதில் கனெக்ட் பண்ணேன்.
அதை மோதிரத்தை கேட்கிறாங்க.
அந்த அந்த ஆடியோ உடனே கேட்டு வாங்க.
மோதிரத்துல நவகிரகம் சொல்றாங்க. அந்த நவகிரகத்துல சூரியன் கிடையாது. சூரியன் கிரகமா நட்சத்திரமா என்று தெரியாம ஏதோ எந்த காலத்தில் ஏற்படுத்த இருந்தது. அவர்கள் வந்து நட்சத்திரத்தை தயார் செய்கிறார்கள். நவகிரகத்துல பூமிக்கு இடம் இல்லை. ஆனா பூமியின் நவகிரகமா இருக்கிறது சந்திரனுக்கு இடம் இல்லை. ஆனா சூரியனுக்கு எல்லா வகையிலும் முற்போக்கு பேர் ஆபத்து வழக்கம் போல திராவிடர் கழகம் பகுத்தறிவு இயக்கம் முற்போக்கு இயக்கமான பெரியார் இந்த கல்வி திட்டத்திலே ஒரு அபாயத்தை குறித்து இளைஞர்களுடைய உள்ளத்திலே நச்சு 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 ஏற்படுத்துகிற மக்கள் மத்தியிலே அம்பலப்படுத்த வேண்டும். மக்களுக்கான முறைதான் திராவிட கழகம், திராவிட மாணவர் இந்த ஆர்ப்பாட்டத்தை தமிழ்நாட்டில் முழுவதும் நடத்தி முதல் பிரச்சாரம், அடுத்த போராட்டம்
என்ன சொல்றீங்க? ரைட்ல கம் பண்றாரு.
இல்லாமல்
எதுங்க? இல்லை இல்லை, கேமரா.
திராவிட கழகம் தமிழ்நாடு இந்த ஆர்ப்பாட்டத்தை ஊடகத்தின் மூலமாக பிற்போக்கு தனத்தை நாம் இழுத்து விடாமல் விஞ்ஞான உலகத்திலே நம்முடைய மக்கள் மேலே வருவதற்கான முயற்சி ஈடுபட வேண்டும் என்று நன்றி, வணக்கம்.
அடுத்ததாக கழக செயலவை தலைவர் வழக்குரைஞர் அம்மா வீரபத்மினி அவர்கள் உரையாற்றுவார்.
இல்லை, ஹைட் அதிகம் ஹைட் அதிகமாக இருந்துச்சுன்னா, ஆமாம், ஹைட் அதிகமாக இருந்துச்சுன்னா கீழே வச்சுக்கலாம்ல.
போதும்ல? கட்டிட்டா வைக்கலாம்.
இன்னும் இன்னும் இன்னொரு ஜாயிண்ட் இருக்கா?
இருக்கு.
ஆ, ஓகே.
அடைய விடுங்க.
கட்டிட்டா எடுத்துட்டா.
ஒன்றிய அரசு பல்கலைக்கழக மானியக் குழு வெளியிட்டுள்ள L O C F Learning Outcomes Based Curriculum Framework என்று சொல்லக்கூடிய இந்த வரைவு அறிக்கையை எதற்காக யூனிவர்சிட்டி கிராண்ட் கமிஷன் கொண்டு வருகிறது என்று சொன்னால், மக்களை எல்லாம் மடையர்களாகவும், இன்றைக்கு பகுத்தறிவு, இன்றைக்கு உலக எழுத்தறிவு தினம், பகுத்தறிவு என்ற ஒரு சித்தாந்தத்தை முன்னிறுத்தி தமிழ்நாடு முழுவதும் அல்ல உலகம் முழுவதும் இன்றைக்கு பெரியாருடைய கொள்கைகள், ஏன் என்று சொன்னால் அனைவருக்கும் அனைத்தும் என்ற கொள்கையின் அடிப்படையில் ஒரு சுயமரியாதை இயக்கத்தை கட்டி காத்து இன்றைக்கு நூறு ஆண்டுகள் நிறைவடைகிறது என்று சொன்னால் அது மனித தன்மை, மனிதம் என்ற அதன் அடிப்படையில், அந்த பகுத்தறிவின் அடிப்படையில் தான் நான் எல்லா கொள்கைகளையும் திட்டங்களையும் வகுத்தேன் என்று சொன்ன தந்தை பெரியார்.
எடுத்து எடுத்துருங்க. வெயில் வெயில் போயிடுச்சு.
தந்தை பெரியார் இல்லை என்று சொன்னால் இந்த நாட்டில் கல்வி அறிவு என்பது மிக மிக மோசமான ஒரு நிலையில் இருந்தது. ஒரு காலத்திலே தொண்ணூத்தி ஏழு சதவிகிதம் இருந்த மக்கள் மூன்று சதவிகிதமாக இருக்கக்கூடிய மைனாரிட்டியாக இருந்த இருக்கக்கூடிய அந்த மேல் ஜாதி வகுப்பினர் அவர்கள்தான் தொண்ணூத்தி ஏழு சதவீத மக்களை படிக்காமல் செய்தனர். அவர்களை படிக்க கூடாது. அன்றைக்கு வேத பாடசாலை தான், திண்ணை பள்ளிக்கூடம் தான், அங்கே சென்றவர்கள் தான் படிக்க முடியுமே தவிர கல்வி கூடங்களுக்கு சென்றவர்கள் படிக்கக்கூடிய ஒரு சூழல் இல்லை. ஆனால் மெக்கலோ, அதாவது நம்மளுடைய பிரிட்டிஷ் காலகால காலகட்டத்தில் ஏற்பட்ட மெக்கலோ கல்வி திட்டம் தான் அனைவரையும் படிக்க வைத்தது. அதனால்தான் இன்றைக்கு எல்லா பெண்களும், நீங்க பிளஸ் டூ எடுத்துக்கோங்க, டென்த் எடுத்துக்கோங்க, எல்லாவற்றிலும் முதன்மையாக இருக்கக்கூடிய ஒரு மாநிலமாக இன்றைக்கு தமிழ்நாடு திகழ்ந்து கொண்டிருக்கிறது என்று சொன்னால் தந்தை பெரியார் போட்ட அந்த விதை. அவர்தான் கல்விக்காக எல்லா மக்களுக்கும் கல்வி கொடுக்க வேண்டும், உத்தியோகம் கொடுக்க வேண்டும் என்பதற்காக வகுப்புரிமை ஆணையை கொண்டு வந்தார் இந்த நாட்டிலே. அது மட்டுமல்ல, எங்கள் வணக்கத்திற்குரிய ஆசிரியர் அவர்கள் இன்றைக்கு பல தமிழ்நாடு முழுவதும் உள்ள பல முக்கியமான நகரங்களில்
இன்றைக்கு இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற வேண்டும் என்று ஆணையிட்டார்கள். அதன்படி நடந்து கொண்டிருக்கிறது. அந்த வகுப்புரிமை ஆணையை இன்றைக்கு அறுபத்தி ஒன்பது சதவீதமாக கொண்டு வந்து நிறுத்தியவர் எங்கள் தமிழர் தலைவர் ஆசிரியர் ஐயா அவர்கள். எனவே கருப்பு சட்டை இருக்கின்றவரை நீங்கள் இந்தியாவை, அதாவது மதசார்பற்ற இந்தியாவை சிதைப்பதற்கு ஒரு காலம் நாங்கள் வழிவிட மாட்டோம், வழிவிட மாட்டோம். உங்களுடைய இந்த பாசிச கொள்கை தமிழ்நாட்டில் எடுபடாது மட்டுமல்ல, இந்தியா முழுவதும் எடுபடாது, உலகம் முழுவதும் எடுபடாது. நீங்கள் புறமுதுகு விட்டு ஓடக்கூடிய நாட்கள் வெகு தொலைவில் இல்லை, மிக சீக்கிரமாக வரும் என்று சொல்லி, எனவே இதற்கு முக்கியமான ஒரு அடிப்படை என்ன என்று சொன்னால், இந்த கல்வியை மாநில பட்டியலுக்கு கொண்டு வர வேண்டும். அதுதான் இந்த ஆர்ப்பாட்டத்தினுடைய நோக்கமாக இருக்க வேண்டும் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்ததாக கழகத்தின் துணை பொதுச் செயலாளர் வழக்குரைஞர் பிரின்ஸ் என்ஆர்எஸ் பெரியார் அவர்கள் கண்டன உரையாற்றுவார்.
அன்பிற்கினிய தோழர்களே, நேற்றைய தினம் இரவு எட்டு முப்பது மணிக்கு தொடங்கி அதிகாலை இரண்டு மணி வரைக்கும் சந்திர கிரகணம் என்பது நடைபெற்றது. அந்த சந்திர கிரகணத்துக்கான காரணம் என்ன? அதுல வரப்போறது பிளட் மூன் என்று சொல்லக்கூடிய சிவப்பு நிறத்திலே நிலா நமக்கு காட்சியளிக்க போகிறது. அதை நீங்கள் வெறுங்கண்களால் பார்க்கலாம். தொலைநோக்கி வாயிலாக பார்த்தால் சந்திரனில் இருக்கக்கூடிய என்னென்ன மேடுகள் அதுல இருந்து தெரியும், கிரேட்டர்ஸ் எப்படி தெரியும், இது அமைவதற்கான காரணம் என்ன என்பதையெல்லாம் அறிவியல் மிக விளக்கமாக தெரிவிக்கிறது. அதே நேரத்துல இந்த சந்திர கிரகணத்தின் போது சாப்பிடக்கூடாது, இந்த சந்திர கிரகணத்தின் போது கோயில்களை திறந்து வச்சுன்னா கடவுளுக்கு காய்ச்சல் வந்துடும், அதனால எல்லா நடையையும் சாத்தணும் என்று இந்தியாவில் இருக்கிற பெரிய பெரிய கோயில்கள் எல்லாம் சந்திரனுக்கு பயந்து கடவுளுடைய கடை கடையை சாத்தி வைத்திருக்கிறார். நன்றாக நினைவு வைத்துக் கொள்ளுங்கள், அந்த கோயில் நடை சாத்தப்பட்ட பிறகுதான் அறிவியல் பார்வை நமக்கு கிடைக்கிறது. காலம் முழுக்க அது சாத்தப்பட்டா இன்னும் அறிவியல் ரொம்ப தெளிவாக இருக்கும். இப்படி இருக்கிற இந்த அறிவு வளர வேண்டுமா, அல்லது சந்திரகிரகணம் நடக்கிற போது சாப்பிடக்கூடாது, சந்திரகிரகணம் நடக்கிற போது உறவு வைத்துக் கொண்டால் பிறக்கிற குழந்தை ஊனமாக பிறக்கும் எழுதி வச்சிருக்கான். இதை இந்த ஊடகங்கள் கடந்த ரெண்டு நாளா எல்லா இடத்துலையும் விளம்பரம் பண்ணுது. வாட்ஸ்அப்பை திறந்தீங்கன்னா, ஆன்லைன் மீடியாக்களை திறந்தீங்கன்னா சந்திர கிரகணத்துக்கு என்னென்ன பண்ணக்கூடாது, சந்திர கிரகணம் நடக்கிறப்ப கழிப்பறைக்கு போகலாமா கூடாதா என்பதை இவர்கள் சொல்லல. சந்திரகிரகணம் நடக்கும் போது ஆக்சிடென்ட் நடந்துச்சுன்னா அப்ப தூக்கி கொண்டு போய் ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணலாமா, அந்நேரத்துல அட்மிட் பண்ணா அந்த பேஷண்ட் உயிரோட இருப்பாரா சாவாரான்னு இவன் சொல்லல. மற்ற எல்லாத்தையும் ஜோதிடத்தை மையமாக கொண்டு நடத்துகிற இந்த மூடத்தனத்தை மாணவர்கள் படிக்கிற பாடத்திட்டத்தில் கொண்டு வர வேண்டும் என்று.